உங்களுடைய அந்த இளமை பருவத்துல எப்ப வந்து இந்த புரிதல்கள் உங்களுக்கு வர ஆரம்பிச்சது?
இப்ப கூட இளமையா தான் இருக்கிறேன் நான்.
இல்ல, அது ஒண்ணுமே சொல்லல. அதாவது சிறு வயதுன்னு வச்சுப்போம், இளமைதான், இளமையில ஒரு மாற்றமும் இல்லை. எந்த கட்டத்துல ஒரு ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்படுறதை நீங்க உணர்ந்தீங்க?
இது ரொம்ப பெரிய கதை கேட்கறீங்க.
அப்பனாலே அது ரொம்ப முக்கியமான ஒரு பதிலும் அதுல இருந்து வரப்போகுதுன்னு வச்சுக்கலாம் இல்லையா?
எனக்கு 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 நான் 3-4 வயசு இருக்கிறப்பவே எனக்கு ஒன்று புரிஞ்சு, ஒரு 4 வயசு இருக்கலாம் நான் அப்போ ஒரு விஷயம் எனக்கு புரிஞ்சிச்சு. என்னன்னா எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு புரிஞ்சிச்சு. இது எப்படின்னா, எனக்கு யாரோ ஒருத்தர் ஒரு கிளாஸ் தண்ணி கொடுத்தா எனக்கு இந்த தண்ணி என்னன்னு புரியாது.
சரி. ம் ம்
குடிச்சா தான் நீங்க தண்ணி பல விதம் எப்படி உபயோகப்படுத்துறதுன்னு தெரியும்.
ம்
ஆனா தண்ணி என்னன்னு புரியல எனக்கு. தண்ணி கொடுத்தா நான் இப்படியே 3 மணி நேரம் இப்படியே பார்த்தே உட்காந்துருப்பேன். இவ்வளவு விஞ்ஞானம் எல்லாம் வளர்ந்துருச்சு. அப்படி இருந்தாலும் இப்ப கூட நமக்கு தண்ணி என்னன்னு புரியல. தண்ணி மட்டும் இல்ல, இவ்வளவு விஞ்ஞானத்தை வளர்ச்சி நடந்திருந்தாலும் ஒரு அணு கூட நமக்கு முழுமையா என்னன்னு புரியல.
ம்
உபயோகப்படுத்துறது எப்படின்னு நமக்கு தான் தெரியும்.
ஆமா ஆமா.
இப்போ ஒரு இலை எடுத்தீங்கன்னா இது என்ன நமக்கு யாருக்கு முழுமையா என்னன்னு யாருக்கு புரிஞ்சது இல்லை. இது எப்படி உபயோகப்படுத்துறது நாம் கத்துட்டோம் எல்லாம்.
இல்ல, இந்த விஞ்ஞானம் வளர வளர அதுல ஒரு சில விஷயங்கள் அதிகமா புரியுது. அதுல குளோரோபில் இருக்கு, அது போட்டோசிந்தசிஸ் பண்ணுது,
அதெல்லாம் புரியுது. குளோரோஃபில் இருக்கு, எதுக்கு கிரீனா இருக்குதுன்னா குளோரோஃபில் சொல்றீங்க. குளோரோஃபில் எது கிரீனா இருக்குது?
கிரீன் ஆகுது. அது
இப்படிதான் கேள்வி அதிகமா கேட்டா இல்ல, எது புரியலன்னு ஆயிடுச்சு எனக்கு.
ஆமா, இன்னும் இன்னும் மேற்கொண்டு கேள்விகள் தான் வருது. ம்
ஒரு இலை பார்த்தா 5 மணி நேரம் அப்படியே உட்காந்துருப்பேன்.
ம் ம்
நைட்ல இருட்டு பார்த்தா இருட்டு என்னன்னு தெரியல, பூரா நைட் நான் அப்படியே உட்காந்துருப்பேன் கண் திறந்து.
ம் ம்
எங்க அப்பா டாக்டரு, அவருக்கு ரொம்ப கவலை வந்துச்சு, இவனுக்கு ஏதோ சைக்காட்ரிக் ப்ராப்ளம் வந்துச்சு, இவனு கண்ணு சிமிடாம இப்படியே உட்காந்துக்கிறான்.
ம் ஆ ம் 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 ம்
மணிக்கணக்கில் நான் இப்படியே உட்காந்துருப்பேன், ஏதோ பார்த்தா இப்படியே கண்ணு சிமிட்டாம அப்படியே உட்காந்துருப்பேன். இவனு ஏதோ இந்த மாதிரி கண்ணு சிமிட்டாம உட்காந்துக்கிறான், அவன் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
அந்த ஒரு நிலையில என்ன ஸ்கூலுக்கு வேற அனுப்புனாங்க.
ம் ம்
ஸ்கூலுக்கு போனேன். அம்மா சொன்னாங்க, டீச்சர் என்ன சொல்றாங்க கவனிக்கணும். நான் போய் டீச்சர் இப்படியே பாக்குறேன்.
ம்
இப்படி பார்த்தா நான் பூரா நாள் கண் சிமிட்ட மாட்டேன், இப்படியே இருப்பேன். ஆரம்பத்தில் அவர் என்ன சொல்றாங்கன்னு ஓரளவுக்கு புரிஞ்சுது. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் எனக்கு என்ன புரிஞ்சுதுன்னா, அவர் சும்மா சத்தம் பண்ணிக்கிறாங்க, நான் தான் நம்ம மனத்துல அதுக்கு ஏதோ அர்த்தம் கொடுத்துக்கிறோம்.
ம் அதுக்கு ஏதோ அர்த்தம் கற்பிச்சுக்கிறோம்.
இப்ப பாருங்க, நீங்க நாம 2 பேரும் ஏதோ ஒரே மொழி பேசுறதுனால நாம இது ஒரு கான்ஸ்பிரசி. நான் ஏதோ ஒரு சத்தம் பண்ணா நீங்க ஒரு அர்த்தம் புடிச்சுக்கிறீங்க. நான் உங்களுக்கு புரியாத பாஷை பேசினா வெறும் சத்தம் தானே.
ம் ஆமா ஆமா.
ஓ, நான் தானே அர்த்தம் பண்றேன், அவர் சும்மா சத்தம் தானே பண்றாங்க எனக்கு எப்ப புரிஞ்சிருச்சு. அதுக்கு அர்த்தம் கொடுக்கறது நான் நிறுத்திட்டேன்.
ம்
சும்மா அவர் சத்தமே கேட்டிருந்தேன்.
ம்
இந்த சத்தங்கள் பூரா நாள் கேட்டே இருந்தேன். எனக்கு ஒரே சிரிப்பு வந்துச்சு.
ம் ம்
என் முகத்துல ஒரு பெரிய சிரிப்பு. அவருக்கு சிரிப்பு வரல, அவருக்கு கோவம் வந்துச்சு.
அது கோபம் தான் வரும்.
கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அந்த டீச்சர் உருவமே எனக்கு தெரியாது. இப்படி பார்த்தா அவருடைய
ம்
என்ன இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எல்லாம் புரியுது அவருது. ஆனா அவர் என்ன சொல்றாங்கன்னு எனக்கு காதுலயே படாது. இப்படியே ஸ்கூல் ஆயிடுச்சு. இது ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஸ்கூல்ல இருந்து என்னை இன்வைட் பண்ண வந்தாங்க. அவரு 125 வருஷத்து ஒரு ஆனிவர்சரி அவருக்கு என்ன கூப்பிட்டு வந்தாங்க. நான் அந்த ட்ரஸ்டீஸ் இங்க வந்தாங்க, எதுக்கு என்ன கூப்பிடுறீங்க? நானு ஒரு நல்ல மாணவன் மட்டுமில்ல, மாணவனே இல்லை நான் ஸ்கூல்ல எப்பவுமே ஜீரோ தான் எனக்கு. அதுக்கு நான் எந்த டெஸ்டும் எழுதவே இல்லை. நான் எதுக்கு என்ன கூப்பிடுறீங்கன்னு கேட்டேன். அவரு சொன்னாங்க, நம்ம ஸ்கூல்ல சினிமா ஸ்டார் எல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணிருக்கிறோம், டெஸ்ட் கிரிக்கெட்டர்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க, யூனியன் மினிஸ்டர்ஸ் வந்திருக்காங்க, நீங்க ஒருத்தர் தான் யோகி, அதனால நீங்க வரணும் சொன்னாங்க. சரி, நான் அங்க போனேன். அந்த குவாட்ராங்கில பேச சொன்னாங்க. நான் நின்னுட்டு பேசலாம்னு இப்படி பார்த்தேன். அதே பில்டிங் 40, 45 வருஷம்
அந்த பழைய ஞாபகம் எல்லாம் அப்படியே உங்களுக்கு வந்திருக்கும்.
நான் சரி இப்படி பார்த்தேன். அந்த ஒரு கிளாஸ் ரூம் பார்த்தோட எனக்கு நான் வந்துருச்சு. அப்ப எனக்கு ஒரு 12 வயசு. ஒரு நாள் இப்படியே ஒரு டீச்சரு அவர் ஏதோ கேட்கறாங்க, அவர் ஏதோ கேள்வி கேட்கறாங்க. எனக்கு கேள்வி அவர் கேட்கிற கேள்வி எனக்கு காதுல படாது.
சரி,
அவர் மேல ஃபுல் அட்டென்ஷன் எனக்கு எப்பவுமே 100% அட்டென்ஷன். பட் அவர் பேசுறது எனக்கு காதுலயே படாது. அவர் ஒரு 35-40 நிமிஷம் ரொம்ப முயற்சி பண்ணாங்க, ஏதோ ஒண்ணு என்கிட்ட பதில் வாங்கணும்னு. அப்ப எல்லாம் நான் எப்படின்னா ஒன்னும் தெரியாதுன்னு எப்போ உணர்வு வந்துருச்சோ, பேசுறதுக்கு என்ன இருக்குது, 4-5 நாள் ஒரு வார்த்தை என் வாயில வராதப்போ எது தெரியல, எது பார்த்தாலும் கவனமா இருக்குது, அவ்வளவுதான், பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லையே. நான் ஒரு வார்த்தை சொல்லல. அவருக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. 30-40 நிமிஷத்துக்கு அப்புறம் என்ன பிடிச்சி இப்படி நல்லா ஆட்டி அவரு என்ன சொன்னாங்கன்னா, you must either be the divine or the devil. இல்ல நீ கடவுளா இருக்கணும், இல்ல நீ இன்னும் பிசாசியா இருக்கணும். என்ன மென்மானத்துல நீ your the later, நீ பிசாசி தான் சொன்னாங்க. எனக்கு இதனால ஒன்னும் ஒரு இன்சல்ட் ஆகல, இதாகல. அது வரைக்கும் என் பிரச்சனை என்னன்னா, இதென்ன என்ன, அதென்ன என்ன, அதென்ன என்ன, இதென்ன என்ன, இதான் கேள்வி எனக்கு எப்பவுமே கோட்டி கேள்வி இருக்குது என் மனசுல. ஒன்னே ஒண்ணு எனக்கு உறுதியானது என்னன்னா, இது நானு தெரியும். இப்போ இதே குழப்பி விட்டாங்க இவரு. ஓ, இது என்ன பேயா, இது பிசாசியா, தெய்வமா என்னன்னு புரியல.
எந்த பார்ட் தெய்வம்,
இப்படி இப்படி பார்த்தேன், ஆகல, கண்ணு மூடி உட்கார்ந்தேன். முதல்ல சில நிமிடத்துல ஆரம்பிச்சது, அதுக்கப்புறம் மணிக்கணக்குல போயிடுச்சு. ஒரு நாள் இப்படியே உட்கார்ந்தேன், எங்க போய் ஒரு இடத்துல உட்கார்ந்தேன். நான் ஒரு 25-30 நிமிஷம் நினைச்சேன். கண் திறந்து பார்த்தா பெரிய கூட்டம், எல்லாம் பூ மாலை போட்டிருக்காங்க, எல்லாம் கால் எழுத்துறாங்க, யாரோ வந்து அவர் பிசினஸ் பத்தி கேக்குறாங்க, இன்னொருத்தர் அவர் பொண்ணுக்கு எப்போ கல்யாணம்னு கேக்குறாங்க. நான் இது என்ன ஆயிடுச்சு, எங்கேருந்து வந்தாங்க இவரெல்லாம் கேட்டா 13 நாள் எங்கேயோ உட்கார்ந்துருக்காங்கன்னு சொல்றேன்.
ஓஹோ.
என்னோட உணர்வுல ஒரு 25-30 மினிட்ஸ் தான் ஆயிருக்கும். நான் கண்ணு திறந்தேன். அவர் சொன்னா எனக்கு நம்பிக்கையே வரல. காலு முழங்கால் ஓபன் பண்ண போனா ஓபன் பண்ண ஆகல, எல்லாம் ரிஜிட் ஆயிடுச்சு, காலே திறக்க முடியல.
அப்போ சுடு தண்ணி எல்லாம் போட்டு எதுதோ பண்ணி கால் தெருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்போதான் எனக்கு புரியுது, டோட்டலா மரத்து போயிடுச்சு.
இவ்வளவு தூரம் மரத்து போயிருச்சு 13 நாள்ங்கிறப்ப.